ஓம் சாய்ராம். சாயப்பா வீட்டு செல்ல குழந்தைகளுக்கு அன்பான வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னை என் வசம் நான் திருப்பியதற்கு காரணம் இந்த ஒரு ஜென்மம் மட்டுமல்ல, ஏழேழு ஜென்மமாய் நான் உன்னுடன் பயணிக்கிறேன். என் குழந்தைகள் சொல்லித்தான் அவர்கள் பிரச்சனைகளும் துன்பங்களும் உன் சாயப்பாவுக்கு தெரிய வரும் என்று நீ நினைக்கிறாயா? உன் சாயப்பாவே இந்த உலகில் அனைத்து இடங்களிலும் அனைத்து செயல்களிலும் வியாபித்து இருக்கிறேன். அப்படி இருக்க எனக்கு தெரியாமல் எதுவும் நடக்க முடியுமா? உனக்கான விஷயங்கள் அனைத்தையும் நான் அறிவேன். என் தங்கமே, என்னை நம்பும் என் தீவிர பக்தர்களின் மற்றும் அவர்களுக்கு பிடித்தவர்களின் எல்லா ஜென்ம கர்ம வினைகளையும் மொத்தமும் என் கைப்பிடிக்குள் எப்போதோ வந்துவிட்டன. உன் இரும்பு போன்ற கர்மாவை பஞ்சு போல ஆக்கி கொண்டு வருகின்றேன். உன் வாழ்க்கையில் வரும் துன்பம், துயரம், வேதனை, கோபம் யாவற்றையும் தூக்கி எறி, தூர தூக்கி எறி. உன் சாயப்பா கூறுகிறேன், பொறுமையை கடைப்பிடி. யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் வாக்குவாதம் செய்யாமல் அமைதியாக இரு. மற்றவற்றை உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை நோக்கி வருகின்ற பெரும் துயரங்கள் அனைத்தும் சிறிது சிறிதாக மட்டுமே உன்னை வந்தடையும். சிறிது சிறிதாகவே உன்னை தொட்டு பார்க்க முடியும். ஏனென்றால் உனக்கு வரும் அனைத்தையும் நான் மாற்றிவிட்டேன். இருந்தாலும் கர்ம வினை அல்லவா, நீ அதை அனுபவிக்க வேண்டும் என்று இருக்கிறது. அதனால் உன்னை சிறிதளவே தொட நான் சம்மதிப்பேன். அதற்குள் நான் அவற்றை விரட்டி விடுவேன். என் தங்கமே, எத்தனையோ துயரங்களை கடந்து வந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் உனக்கு பொற்காலமே. உன்னை வஞ்சித்தவர்கள், குறை கூறியவர்கள், நீ வாழக்கூடாது என நினைத்தவர்கள் முன்பு நீ ஜொலிக்கப் போகிறாய். சந்தோஷமாயிரு. யாருடைய மனமும் புண்படக்கூடாது என்று நினைக்கும் உன் மனம் புண்படும்படி சிலர் பேசிவிடுகிறார்கள் என்று நீ வருந்தாதே. நீ வருந்த வேண்டும் என்பதற்காகத்தானே அவர்கள் அப்படி செய்கிறார்கள். அப்படி இருக்க நீ ஏன் வருத்தப்பட வேண்டும்? இந்த நேரத்தில் அவர்களை நீ ஜெயிக்க வேண்டாமா? யோசித்துப்பார். அதை நீ பெரிதுபடுத்தி கவலை கொள்ளாதே. உனக்கு செய்வதற்கு நிறைய கடமைகள் உள்ளது, அவற்றில் கவனம் செலுத்து. இப்போதுதான் உன் கர்ம வினைகள் அனைத்தும் தீர்ந்து கொண்டிருக்கிறது. நீ முன்னேறி வரும் காலம் வருகிறது. அப்படி இருக்க உன் கவலைகளையும் உன் வெறுப்புகளையும் கோபங்களையும் வைத்து அதை கெடுத்து கொள்ளாதே. அதுபோல உன் வீட்டில் அருகில் இருப்போர் மற்றும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் வாழ்வில் அவர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கிறதோ கிடைக்கிறதோ அப்பொழுது உன்னால் பொறாமை குணம் சிறிதும் இல்லாமல் மனதால் மகிழ்ச்சியோடு வாழ முடிந்தால் அவையெல்லாம் உன் வாழ்விலும் தானாக வந்தும் சேரும் என்பதை நீ ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு மற்றவருக்கு நடக்கும் நன்மைகளுக்கும் மனப்பூர்வமாக வாழ்த்து சொல்லி பழகு. அது காந்த சக்தியாக உன் வாழ்க்கையிலும் அனைத்தும் ஈர்த்து கொள்ளும். உனக்கு அனைத்தும் தானாகவே நடக்கும். எல்லோருக்கும் நன்மை நடக்கிறதே, நமக்கு எப்போதும் நடக்கும் என்று நீ வருந்தி கொண்டிருக்கிறாய்.
உன்னை பற்றி நீ இன்னும் முழுதாக அறியவில்லை என் தங்கமே. உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மனதைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உன் காரியம் நிச்சயமாக கைகூடும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்து கொள்ளாதே என் செல்வமே. நிலைகள் மாறும், காலம் மாறும். அப்பா நான் மாற்றுவேன். என் தங்க பிள்ளையே, உன் நல்ல மனதை பயன்படுத்தி உனக்கு ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் மற்றவர்கள் கொடுத்து விட்டார்கள் என்று வருத்தம் கொள்ளாதே. அந்த நல்ல மனதை பார்த்துதான் உன் சாயப்பா உன்னை உயர்த்த உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். சந்தோஷமாக இரு என் தங்க பிள்ளையே. தைரியமாக மகிழ்ச்சியோடு இரு. இனி நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.